அம்பாறை காரைதீவு மாவடிப்பள்ளி பிரதான வீதியில் யானைகளின் அணிவகுப்பு. அம்பாறை காரைதீவு மாவடிப்பள்ளி பிரதான வீதியினூடாக தினமும் நூற்றுக்கணக்கான யானைகள் கடந்து செல்லுகின்றன. இதனால் பொதுமக்கள் போக்குவரத்து சில மணி நேரம் ஸ்தம்பிதமடைவதோடு அந்த வீதியினூடாக பயணிக்கும் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். இன்றும் நூற்றுக்கணக்கான யானைகள் பிரதான வீதியை குறுக்கறுத்து சென்றன. இதன்போது வனவிலங்குகள் பொறுப்பு உத்தியோகத்தர்கள் அங்கு கடமையில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை கரையோர பகுதிகளில் அறுவடை நடைபெறும் சமகாலத்தில் யானைகளின் வருகை பலத்த சேதத்தையும் பாதிப்பையும் ஏற்படுத்தி வருகிறது. அண்மையில் காரைதீவு நிந்தவூர் எல்லையில் உள்ள அறுவடைக்கு தயாராக இருந்த இருவேறு விளைந்த வயல்கள் யானைகளின் அட்டகாசத்தால் நாசம் செய்யப்பட்டுள்ளன.